எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம இருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் அரசூர் என்ற ஊரில் இருக்கிற வாராகி அம்மன் கோயிலில் தான் இருக்கிறோம். ஐம்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் இருக்கிற இந்த வாராகி அம்மன் ஓம் வாராகி தாயே போற்றி. மக்கள் கூட்டம் நாம் காண முடிகிறது நாம் காண முடிகிறது. பாருங்கள், இந்த வந்து இங்கு வருவதற்கு ஏராளமான பேருந்து வசதிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை அம்மனை தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் வருகை தருகிறார். அம்மனை தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். பாருங்கள், அம்மனை பாருங்கள். மேலும் பெண்கள் இங்கு தேங்காய் எண்ணெய் தேங்காயில் விளக்கேற்றி வழிபடுகின்றனர். பாருங்கள், ஏராளமான வருகின்றனர். வரிசையில் சென்று அம்மனை தரிசிக்கிறார்கள். உம் வாராகி தாயே. அரசூரில் இருக்கின்ற வாராகி அம்மனை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், வாராகி அம்மன் கோயில் இதுதான். ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமான சிலை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்றும் பக்தர்கள் பெரும் திரளாக பெரும் திரளாக இந்த பகுதியில் இருக்கின்ற மிக மிக சிறப்பான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று மட்டும் ராகு கால நேரத்தில் வருகிறார்கள். சரியாக நாலரை ஆறு இந்த சமயத்தில் ராகு கால நேரத்தில் வாராகி அம்மனை தரிசிக்க வருகிறார்கள். பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டு அடி உயர உள்ள வாராகி தேவி. தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற இங்கு ஏற்றி வாராகி அம்மனை நினைத்து வழிபடுகிறார்கள். இப்பொழுது நாம் அரசூரில் இருக்கிறோம். அரசூரில் வாராகி அம்மன் கோவிலில் இருக்கின்றோம். ராகு கால நேரத்தில் இங்கு விசேஷமாக பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்றன. மக்கள் வழிபட ஏராளமானோர் வந்துள்ளனர். வரிசை நீண்ட தொலைவில் இருக்கிறது. பெண்கள் கூட்டம் மிக அதிகமாக இருக்கிறது. வாராகி அம்மன் கோவில், அரசூர், விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டம் அரசூர். இங்கு வருவதற்கு திருக்கோவிலூர், பண்ருட்டி.
தேங்காயில் விளக்கேற்றுகின்றனர். தேங்காயில் விளக்கேற்றுவது வாராகி அம்மனுக்கு பிடித்தமானது என்றும் கூறுகின்றனர். வாழை இலை வைத்து அதில் பாருங்கள், தேங்காய் எண்ணெயும் விளக்கெரிகிறது. என்ன ஊர்மா நீங்கள்? பாருங்கள், வாழை இலை அரிசி வைத்து தே தேங்காயில் விளக்கேற்றி வருகின்றனர். இதை செய்தால் அவங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்று அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. பெண்களின் நம்பிக்கை. பெண்கள் திரள் கூட்டம்தான் இங்கு அதிகமாக இருக்கிறது. அம்மனை தரிசிக்க மிக ஏராளமான பெண்களும் ஆண்களும் வரிசையில் மணி வரை இங்கே வழிபாடு நடக்கின்றது. சிறப்பு வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையில், அதாவது நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள நேரத்தில் இங்கே வாராகி அம்மனை தரிசிக்க ஏராளமானோர் வருகின்றனர். பாருங்கள், வாராகி அம்மன். இங்கே அருகிலேயே ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கிறது. ஆஞ்சநேயர் சன்னதி. பின்பு இங்கு பவானி அம்மன் சுவாமியும் இருக்கின்றார். பாருங்கள், பவானி அம்மன் கோயில். பவானி அம்மன் கோயில் இதுதான் பவானி அம்மன் கோயில். இப்போ நம்ம இருக்கிறது அரசூர் வாராகி அம்மன் திருக்கோயில், விழுப்புரம் மாவட்டம் அரசூர். விழுப்புரம் மாவட்டம் அரசூர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஏராளமான பெண்கள் கூட்டம் வரிசையில் நின்று அம்மனை தரிசனை காண இருக்கிறார்கள். பாருங்கள், பெண்கள் கூட்டம் மேலே செல்கிறது, வரிசையாக செல்கின்றனர். ஓம் வாராகி தாயே போற்றி. வாரா வாராகி அம்மனை தரிசியுங்கள்.
ஏராளமான எலு எலுமிச்சம் பழங்களும் கற்பூரம் ஏற்றுவதும் இங்குதான். எலுமிச்சம் பழம் வைத்து வழிபாடு செய்கின்றனர். இது நேர் எதிரில் வாராகி அம்மன் இருக்கிறாள். வாராகி அம்மனின் உயரம் ஐம்பத்தி ரெண்டு அடி. தமிழகத்திலே மிகப்பெரிய வாராகி அம்மன் சிலை இதுதான். பெண்கள் கூட்டம் மிக அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு வருவதற்கு ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளன. ஏராளமான பெண்கள் கூட்டம் இங்கு அம்மனை நோக்கி தரிசிக்க வருகின்றார்கள்.
யாருன்னு கேட்டாங்கன்னா காசு கொடுத்தவங்கன்னு சொல்லு. இந்தா.
உம் வாராகி தாயே போற்றி.
அண்ணா எலுமிச்சை இருக்குண்ணா, எலுமிச்சை மரம்.
இப்பொழுது நாம் இருப்பது விழுப்புரம் மாவட்டம் அரசூர் வாராகி அம்மன் கோவில். தமிழகத்திலே மிகப்பெரிய வாராகி சிலை இருப்பது இங்குதான். சுமார் ஐம்பத்தி இரண்டு அடி உயரத்தில் இருக்கிறது. அம்மனை தரிசியுங்கள். ஏராளமானோர் இங்கு பெண்கள் விளக்கேற்றி வழிபடுகின்றனர். ராகுகால நேரத்தில் விளக்கேற்றுதல் இங்கு சிறப்பானது. இங்கு எவ்வளவு பேர் விளக்கேற்றுகிறார் என்று நேரடியாக காணுங்கள். நாம் இருப்பது விழுப்புரம் மாவட்டம் அரசூர் வாராகி அம்மன் கோவில். சுமார் ஐம்பத்தி இரண்டு அடி உயரமுள்ள வாராகி அம்மன் சிலை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தில் நாலரை மணி முதல் ஆ.